அரபு மொழியை சிறந்தன்னு சொல்லக்கூடாது. உருது பேசக்கூடிய ஒரு முஸ்லீம் உருது மொழி தான் உலகத்துல சிறந்த மொழி சொல்லக்கூடாது. Tamil பேசுகிற முஸ்லீம் Tamil தான் சிறந்த மொழின்னு சொல்லக்கூடாது. ஆங்கிலம் பேசுகிற முஸ்லீம் ஆங்கிலம் தான் சிறந்த மொழின்னு சொல்லக்கூடாது. எல்லா மொழிகளும் சமமானவை. கருத்துக்களை தெரிவிப்பதற்கு ஒரு சாதனம். அதுக்கு மேல ஒரு மொழியில இருக்கிறதுனால் ஒருவனை சிறந்தவன் சொல்லக்கூடாது. அவனுடைய ஒழுக்கம், பண்பாடு, நடத்தை, பழக்க வழக்கம், தியாகம், நேர்மை, இவைகளை வைத்து ஒருத்தனை ஒசந்தவன் சொல்லலாம், ஒருத்தனை மட்டமானவன் சொல்லலாம். ஒருத்தன் பேசுற மொழிங்கிறது அவனா தேர்ந்தெடுத்துக்கிட்டு வந்தது இல்லை. நீங்க Tamil பேசணும்னு பிளான் பண்ணி திட்டமிட்டு Tamil குடும்பத்துல பிறந்தீங்களா? நமக்கு சம்பந்தமே இல்லை. நம்ம அப்பா அன்னைக்கு அமெரிக்காவுக்கு போயிருந்தா நம்ம இங்கிலீஷ் பேசிட்டு இருப்போம். எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வயிற்றுல சுமந்தவனே என்னை தூக்கிட்டு அமெரிக்காவுக்கு போயிருந்தாங்கன்னு சொன்னா நான் பேசுறது ஆங்கிலமா இருக்கும். இன்னைக்கு இப்ப புஷ்ஷுடைய தகப்பனார் நம்ம இந்தியாவுல குடியிருந்தாருன்னு சொன்னா இப்ப ஜார்ஜ் புஷ் வந்து Tamil பேசிட்டு இருப்பாரு. இந்த மொழியெல்லாம் வந்து நம்ம விரும்பாமல் நம்ம வாழுகிற பிரதேசங்கள்ல இருந்து திணிக்கப்படக்கூடியதுதான். உயர்வு தாழ்வு இல்லை. நபிகள் நாயகம் கூட என்ன செஞ்சாங்கன்னா கடைசி உரைன்னு சொல்லியிருக்க, அவங்களுடைய இறுதி பேருரைன்னு சொல்லுவாங்க. அதுல சொன்னாங்க, லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், அரபு மொழி பேசக்கூடிய யாருக்கும் வேற மொழி பேசக்கூடிய மக்களை விட எள் முனை அளவும் சிறப்பு கிடையாதுன்ட்டாங்க. அவங்களுடைய தாய்மொழி அரபியா இருந்தும் கூட அரபிக்கு சிறப்பு இல்ல, உங்க பாஷை மாதிரி தான் எல்லார் பாஷையும். அவன் காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க. அதுல நம்ம சொல்லிக்கிட்டு தெரியும். தமிழ்காரன் தமிழை பெருசா சொல்லுவோம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி. கல்லு மண்ணு இல்லாத காலத்துல யார் பேசிக்கிட்டா அந்த மொழியை? மொழியை மனுஷன் தான் பேசுவானே தவிர கல்லு மண்ணு இல்லாத காலத்திலேயே இருந்துச்சா மொழி அப்படின்னு நம்மளை உணர்ச்சி வசப்பட்டு அறிவை மழுங்க செஞ்சு தமிழ்ல சொல்லுவான். இதே மாதிரி இந்திக்காரன் இந்தியில இப்படிதான் சொல்லுவான். ஆங்கிலக்காரன் அவன் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேண்டு அவன் ஆங்கிலத்தை எழுதி வச்சிருவான். மனுஷனுக்கு தான் பாசையா, கல்லு மண்ணும் தோன்றாத காலத்திலேயே அதுவா உண்டாகி ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்துச்சா மொழி. இப்படி எல்லாம் ஏமாத்துவாங்க. இதை Islam ஒத்துக்கிற மாட்டேங்குது. அதே நேரத்துல நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தெளிவா சொல்லிவிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷை அரபி மட்டும்தான். அதை நீங்க விளங்கிக்கணும். நபிகள் நாயகத்துக்கு எல்லா பாஷையும் தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரிஞ்ச ஒரே பாஷை அரபி. அவருடைய மொழி தாய்மொழியா இருந்ததுனால அவர் அரபு மொழியில பேசினார். அதை தவிர அரபு மொழிக்கு சிறப்புங்கிற கிடையாது. அவருக்கு அரபி தெரிஞ்சதுனால அவருடைய வேதமும் அரபு மொழியிலேயே வழங்கப்பட்டுச்சே தவிர அரபி சிறந்த மொழிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்து வழங்கப்படலை. இது Islam த்தினுடைய மொழியின் நிலைப்பாடு. அதுக்கப்புறம் சரி, அரபில அவர் சொல்லிட்டாரு, அவருக்கு தெரிஞ்சதுனால அது ஓகே. நமக்கு தெரியாதுல அரபி, நம்ம Tamil ல மாத்திக்கிறலாமே அப்படின்னு வந்தா அழகா மாத்திக்கிறலாம். இன்னைக்கு கடவுளை பிரார்த்தனை பண்ணும்போது நாங்க Tamil ல பிரார்த்தனை பண்ணலாம். ஆனால் வாங்கு போன்ற உலகளாவிய சர்வதேச அடையாளங்களில் மாற்றம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது Islam த்தின் நிலைப்பாடு. இப்ப உதாரணமா நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம் என்ன? ஜனகண மன அதிநாயக ஜெயகங்கிறது நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம். இந்த தேசிய கீதம் இதுதான் தேசிய கீதம் நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டோம், எல்லாரும் ஒத்துக்கிட்டோம். இது Tamil ஆ? Tamil இல்ல.
வேற ஒரு மொழி, வங்காள மொழி. வங்காள மொழியில உள்ள ஒரு பாடலை நம்ம Tamil பேசக்கூடிய நம்ம தேசிய கீதம்னு சொல்றோம். எதுக்காக சொல்றோம்? உலகத்திலேயே வங்காள மொழி சிறந்ததுன்னு சொல்லியா சொல்றீங்க? இந்த ஜனகணமன என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டதுனால அந்த மொழி தான் உலகத்துல சிறந்ததுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல. இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க Tamil வங்காளத்தோட சிறந்தது நினைத்து கொண்டே நீங்கள் வங்காளத்துல தேசிய கீதம் பாடுறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டா நம்ம மொழியை பார்க்கல. அதுவும் நல்ல ஒரு கவிஞன், ரவீந்திரநாத் தாகூருங்கிற ஒரு கவிஞன், அந்த ஆள் வந்து நல்லா எழுதிவிட்டார். அவர் தானே எழுதினது? அவர் தானா? சரி. அவர் என்ன செஞ்சார்? நல்லா அதை எழுதிவிட்டாரு. நல்ல கருத்தா இருக்குது. எல்லா ஸ்டேட்டையும் கொண்டு வந்திருக்கிறாரு, எல்லாரையும் கவர் பண்ணி எழுதியிருக்கிறாரு. ஒரு நாட்டுக்கு ஒரு தேசிய கீதம் தான் இருக்க முடியும். அப்புறம் தமிழுக்கு தனி தேசிய கீதம், அப்புறம் மலையாளத்துக்கு அவனுக்கு ஒரு தேசிய கீதம் கொடுத்தா உங்க நாடு ஒரு நாடா 9 நாடான்னு கேட்பான் அடுத்தவன். ஒரு நாடுன்னு ஒத்துக்கிற பிறகு ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏத்துக்கிட்டோமே, இதனால மொழிக்கு அவமானம் எடுத்துக்கிறோமா? இதை ஏற்று ஜனகண மன என்பதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் தமிழுக்கு அவமானம் என்று நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம். இதுல என்ன பார்க்கிறோம்? ஒரு நாட்டின் யூனிட்டி அவசியம், ஒற்றுமை அவசியம். ஒருமைப்பாட்டுக்காக வேண்டி ஏதாவது ஒண்ணுலதான் சொல்ல முடியும். அதே மாதிரி வந்து இப்ப ராணுவத்துல நீங்க போறீங்க, நீங்க தமிழ்நாட்டுக்காரன் போவீங்க, மலையாளி போவான், ஹிந்தி பேசுறவன் போவான். அங்க மார்ச் பண்ணும்போது லெப்ட் ரைட்டுன்னு தான் மார்ச் பண்ணணும். வலது இடதுன்னு பண்ணி அடிச்சு வெட்டி விட்டுருவான். வழங்குதா? என்ன செய்யணும்? லெப்ட் ரைட்டுன்னு ஆங்கிலத்திலாம் சொல்லி தருவானே தவிர அவன் என்ன செய்ய மாட்டான், லெப்ட் வலது இடதுன்னா என்னடா அதோட சீட்டு கிழிஞ்சிரும். அது எதுக்காக வேண்டி? பல பாஷக்காரன் இருக்கிற இடத்துல ஏதாவது ஒன்னதான் செய்ய முடியும், எதையாவது ஒண்ணு ஏத்துட்டு போக வேண்டியதுதான். இதனால அது உயர்ந்த மொழிங்கிறது மாதிரிலாம் வராது. இப்படி நம்ம விளங்கிக்கிறணும். பாங்கு என்பது ஒரு பள்ளி வாசலுக்கு தொழக்கூடிய மக்களை அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பு ஒலி. இப்ப நான் அமெரிக்கா போறேன், எனக்கு ஆங்கிலம் தெரியாது. அமெரிக்காவில் ஒரு பள்ளிவாசல்ல இருந்து இந்த பாங்க ஆங்கிலத்தில் அடிச்சு சொல்றான். நான் பள்ளிவாசல் இருப்பது எனக்கு தெரியுமா? அது அப்ப தொழுகையுடைய அழைப்பு என்று தெரியுமா? எவனோ எதை பாப்பிசை பாடகன் பாடுறான் போல இருக்குன்னு நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். அதையே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னான்னு வைங்க, நான் பாட்டுக்கு பள்ளிவாசல் ஓடி போயிருவேன். அந்த மக்களோட சேர்ந்து என்னுடைய பிரேயரை நடத்துவதற்கு எனக்கு ஒரு வசதியா இருக்கும். அமெரிக்காக்காரன் இங்க வர்றான், நான் அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன்கிறேன், அவனுக்கு என்ன வழங்கு, என்னமோ கத்துறாங்க இவ்வளவு இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு போயிருவான். அப்ப அவனும் இப்ப வரணும். உலகளாவிய அளவுல யார் வேணாலும் எங்கேயும் போகலாம். நான் டெல்லிக்கு போவேன், எத்தனை நேரம் டெல்லிக்கு போறேன். அன்னைக்கு பெங்களூர் போயிட்டு வந்தேன். அங்க வந்து கன்னடத்துல ஏதாவது சொல்லியிருந்தாலும் நான் பள்ளிவாசல் போயிருக்க முடியுமா? அவன் வந்து அல்லாஹ் அக்பர்னு அந்த இடத்துல பள்ளி இருக்குங்கிறது வாங்க சொல்றாங்க, நம்ம போய் தொழுவோம், ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இதுக்கு அர்த்தம் விளங்குதோ விளங்கலையோ, தொழுகைக்காக அழைக்கிறாங்கன்னு விளங்குமா இல்லையா? நீங்க நினைக்கிறீங்க என்னமோ முஸ்லீம்கள்லாம் இந்த பாஷையை கத்து வச்சுக்கிட்டாங்கன்னு. இங்க வந்திருக்கிறதுல 95% பேருக்கு பாங்குக்கு அர்த்தம் தெரியாது. இந்த அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் இருக்குத, உங்களுக்கு எப்படி அர்த்தம் தெரியாதோ அதே மாதிரி தான் முஸ்லீம்கள்ல முழுசா அவ்வளவுக்கு அர்த்தம் தெரிஞ்சவங்க 95% பேர், 5% பேர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனாலும் ஒண்ணு தெரியும், இது தொழுகைக்கு அழைக்கிறாங்கன்னு மட்டும் தெரியும். அர்த்தம் புரியுதோ புரியலையோ, பள்ளி வாசல் இருக்குது, தொழுகைக்கு கூப்பிடுறாங்க, அந்த சவுண்ட் வந்த உடனே ஓ தொழுகை டைம் ஆச்சு, மத்தியான தொழுகை டைம் ஆச்சு, சாயந்தரம் தொழுகை டைம் ஆச்சு, நம்ம பள்ளிக்கு போகணும். இந்த யூனிட்டை தவிர அந்த மொழி சிறந்ததுங்கிறதுக்காக நிச்சயமா இல்லை. அரபு மொழி சிறந்தது இல்லை. Islam த்துல தெளிவா சொல்லப்படுது. மொழி வெறி, இனவெறி, குலவெறி, நிறவெறி, எல்லா வெறிகளையும் Islam வந்து கடுமையா காலில் போட்டு மிதிக்கிறேங்கிறாங்க. நபிகள் நாயகம் அத்தனை வெறிகளையும் என் காலடியில் போட்டு இன்றோடு மிதிக்கிறேன், எதுவும் கிடையாதுன்ட்டாங்க. அதனால இந்த யூனிட்டுக்காக தான், சில யூனிட்டுக்காக வேண்டி சிலது என்ன செஞ்சுக்க வேண்டியிருக்கு, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டி இருக்குது. ஏதாவது ஒரு பாஷையெல்லாம் சொல்ல முடியும், அது அவருக்கு தெரிஞ்ச பாஷையில சொல்லி இதே மட்டும் மாத்தணும். அதே நேரத்தில் கடவுள்கிட்ட கேட்பதற்கு அரபி அவசியமா இல்ல. தொழுகை முடிஞ்ச உடனே நீங்க Tamil கேட்கலாம், கடவுளே எனக்கு ஆம்பளை பிள்ளைய கொடு, கடவுளே எனக்கு செல்வத்தை கொடு, கடவுளே எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு உங்களுடைய தாய்மொழி Tamil ல கேட்கலாம், மலையாளத்துல கேட்கலாம், ஆங்கிலத்துல கேட்கலாம். கடவுள்கிட்ட கேட்பதற்கும் நீ அரபில தான் கேட்கணும் Islam சொன்னா தான் அப்ப இந்த கேள்வி வரும். இது ஒரு யூனிஃபார்மான ஒரு அழைப்பு. யூனிஃபார்முக்காக வேண்டி சில விஷயங்களை யாராவது விட்டு கொடுத்தா ஆகணும், அதான், வேற ஒரு கூடுதலாம் கிடையாது. நெக்ஸ்ட்
14, 14 வாங்க. அதான் நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ஒரு லேடிஸ் கூட இங்க கேட்கலையே என்னன்னு.
அங்க ஒண்ணு கேட்டுச்சு, சரி சொல்லுங்க.
வணக்கம், என் பெயர் அனுராதா. நான் திருவெறும்பூர்லேருந்து வர்றேன். மணவிலக்கு செய்யப்பட்ட இஸ்லாமிய பெண்ணுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்ற மனிதநேய அடிப்படையில் சமூகமும் சட்டமும் கூறுகிற போது இதை எதிர்க்கிற உங்களை போன்றோர் சொல்கிற வாதம் என்னவென்றால், Islam த்தில் திருமணத்தின் போது பெண்கள் ஆண்களிடமிருந்து மகர் பெறுகிற நடைமுறை உண்டு. விவாகரத்திற்கு பிறகு இந்த பணமே அந்த பெண்ணின் எதிர்கால பாதுகாப்புக்கு வழிவகுக்கும் என்றும் ஒரு பொற்குவியலையே மகத்தொகையாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்று முகமது நபி பெண்களுக்கு கூறியதாக கூறுகிறீர்கள். இது நடைமுறை சாத்தியமா? இந்த ஆணாதிக்க சமூக சூழலில் அழுத்தப்பட்டு கிடக்கின்ற பெண்கள் இப்படி துணிச்சலாக கேட்கிற மனோபாவத்தை பெற்றிருக்கிறார்களா? அப்படியே துணிச்சலாக பொற்குவியல் மகத்தொகையாக ஒரு பெண் கேட்டாலும் கொடுக்கிற மனம் இஸ்லாமிய ஆணுக்கு உண்டா? எனக்கு தெரிந்து இதுவரை அறிவிக்கப்பட்ட மிக அதிகமான மகத்தொகை ரூபாய் 5000 மட்டுமே. தன் கணவனால் மணவிலக்கு செய்யப்பட்ட ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு இது போன்று வழங்கப்படுகிற 1000, 2000, 5000 என்ற தொகை எப்படி எதிர்கால பாதுகாப்பாய் அமைய முடியும் என்பதே என் கேள்வி. பொது சிவில் சட்டம் என்ற அடிப்படையில் கொடுக்கப்படுகிற ஜீவனாம்சம் தானே சரியான தீர்வாய் இருக்க முடியும்.
அதாவது இஸ்லாமிய மார்க்கத்துல திருமணத்திற்கு முன்பாகவே மகர் என்ற ஒரு தொகையை வாங்கி கொள்ள Islam சொல்லுது, பொற்குவியலையே கொடுக்க சொல்லுது, எவ்வளவு வேண்டாலும் கேட்கலாம்னு சொல்லுது. இதெல்லாம் நடைமுறைக்கு சரியா வருதான்னு அவங்க கேட்கறாங்க. Islam சொல்றது என்னவோ கரெக்டு தான், நடைமுறையில அப்படி கொடுக்கறாங்களா? 1000, 500, 2000, 5000 தானே கொடுக்குறாங்க, பிராக்டிக்கலா அது வந்து யூஸ் ஆகலையே அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. அதே நேரத்தில் பொது சிவில் சட்டத்தின் அடிப்படையில் ஜீவனாம்சம்னு சொன்னா அது நடைமுறைக்கு வருமே, நடைமுறையில சாத்தியமாகுமே அப்படிங்கிறத கேட்கிறாங்க. முதல் விஷயத்தை கவனிக்கணும். பொது சிவில் சட்டத்தின் அடிப்படையில் உள்ள ஜீவனாம்சம் இருக்க, அதுவும் நடைமுறைக்கு வரல. இது எப்படி நடைமுறையில் இல்லாம இருக்குதோ அதுவும் பாதிக்கப்பட்ட பெண்களை எல்லாம் ஒரு இன்டர்வியூ எடுத்து தினமலர்ல இந்த பெண்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு நாள் போடுவாங்க, ஒரு தனியா ஸ்பெஷல் ஒரு 4 பக்கம். அதுல இந்த விவாகரத்து செய்யப்பட்ட ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அதுல ஒவ்வொரு பெண்ணையா போய் சந்திச்சு பார்க்கும் பொழுது, நாங்க இந்த வக்கீலுக்கு கொடுத்தே மாஞ்சி போயிடுறோம். வக்கீல் தான் கோச்சிக்கிற கூடாது, யாரும் வக்கீல் சொல்றதுக்காக சொல்லல, வக்கீல்களை யாராவது வருத்தப்படக்கூடாது. ஜீவனாம்சம் வாங்கின மாதிரி தெரியல, ஜீவனாம்சம் வாங்கி தர்றோம்னு சொல்லி அதை தாண்டி வழக்கறிஞர்களுக்கு கொடுத்து கொடுத்து தேஞ்சு போயிடுறோம். அதை கோர்ட்ல வந்து கட்டுறதுக்கு அவன் வாங்குற வாய்தாவும் அவகாசமும் அந்த ரூபாயை வந்து வாங்கிட்டு போறதுக்குரிய பிரச்சனையும் பெரிய பிரச்சனையா இருக்குது. ஒழுங்கா செலுத்துறது இல்ல. எங்களை மாதிரி ஆட்கள் வந்து அதை வந்து நடைமுறையில பெற முடியல, ஏட்டு சுரக்காயாகத்தான் இந்த சட்டம் இருக்குன்ட்டாங்க. அப்ப இதுவும் நடைமுறையில பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லாம தான் இருக்கு. பிராக்டிக்கலா அப்படித்தான் இருக்குது. அதுவும் பிராக்டிக்கலா இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். முஸ்லீம்களுடைய அந்த ஜீவனாம்சம் என்பதும் பிராக்டிக்கலாக இல்லை. ஆனால் இது பிராக்டிக்கலா இல்லைங்கிறது நம்ம நாட்டில்.